يطلع بيننا في الكواكب كالبدور، بل وأشرف منه يا سيدي خير النبي.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தஃலீமுல் குர்ஆன் மக்தப் மதரஸா நடத்தும் மக்தப் மதரஸா முதலாம் ஆண்டு ஆண்டு விழாவும் இன்னும் மீலாதுன் நபி விழாவும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதிலே கிராத் ஓதிய முஹம்மது அபு ஹனீஃபா ஃபைசி ஹதரத் அவர்களையும் இன்னும் துவக்க உரையாற்ற இருக்கிற மௌலானா முஃப்தி எம் முஹம்மது ஹுசைன் தாவூதி ஃபாசில் தேவ்பந்த் ஹதரத் அவர்களையும் சிறப்பு சொற்பொழிவாற்ற இருக்கிற மௌலானா ஹாஃபில் அல்ஹாஜ் எஸ் முஹம்மது யூசுப் தாவூதி ஃபாசில் ரஷாதி ஹதரத் அவர்களையும் இன்னும் சிறப்பு விருந்தினராக இருக்கிற நமதூர் பலக்கார திரு பள்ளிவாசல் தலைமை இமாம் ஃபைசுர் ரஹ்மான் ஹதரத் அவர்களையும் இன்னும் நன்றி உரையாற்ற இருக்கிற ஏ முஹம்மது அனீஸ் உஸ்மானி ஹதரத் அவர்களையும் இன்னும் இவ்விழாவில் இருக்கிற மாணவர்கள், மாணவிகள், இன்னும் பெற்றோர்கள், வந்திருக்கிற உலமா பெருமக்கள் அனைவர்களையும் வருக வருக என்று அஹ்லவ் வ சஹ்லவ் வ மர்ஹபா என்று வரவேற்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.